Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 21ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 5ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை செல்வம் கொளிக்க செய்வதற்கு மிக முக்கியமாக பெருமாளுக்கு உகந்த ஏகாதசியானது வந்திருக்கு. நாளைய ஏகாதசி அன்னைக்கு பெருமாளுக்கு உகந்த வழிபாடு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பெருமாளுக்கு இந்த ஒரு விளக்கு வழிபாடு ஆடி மாதத்தில் செய்யும்போது நிச்சயமாக இந்த விளக்கு வழிபாடுனால நம்மளுடைய தலையெழுத்து மாறும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு அதற்கேற்ப பலனும் அடைய முடியும். ஆடி மாதங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும் ஸ்பெஷல் மாதம்னு. ஆடி மாதம் முழுவதுமே அம்மன் கோவில்களில் வழிபாடு செய்யப்படும். அதுவும் ஆடியில் வரக்கூடிய வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு இது ரொம்ப விசேஷம். அதில் ஆடியில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி விசேஷம். பெருமாளுக்கு நாளை நாள் அரிசி வெல்லம் கலந்து மாவு உருண்டை செய்து அதன் மேலே குழி அமைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு தீபமேற்றி மனமுருகி பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா வாழ்வில் இன்னல்கள் நீங்கும். அத்தோடு திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடைபெறும். ஸோ இது காலங்காலமாக ஆடியில் ஏகாதசியில் கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கேற்ப நாளை நாள் வழிபாடு செய்யுங்க. நம்பிக்கைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடக்கும் அப்படிங்கிறது வந்து நினைக்கணும். அந்த ஒரு நம்பிக்கையில் வழிபாடு செய்யணும். ஆக்சுவலி ஆடியில் அம்மனுக்கு தான் வந்து மாவிளக்கு ஏற்றுவாங்க அப்படின்ட்டு நாம் நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அம்மனை தவிர்த்து பெருமாளுக்கும் மாவிளக்கு ஏற்றலாம். அரிசி வெள்ளத்தால் மாவுருண்டை செய்து அதன் மேலே குழி அமைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி பெருமாளுக்கு மனமுருகி வேண்டுனா நம்மளுடைய வேண்டுதல் அத்தனையுமே வந்து பலிக்கும். உண்மையான பக்தி, மன தூய்மை இவற்றை கடைபிடிக்கிறது ரொம்ப முக்கியம். பெருமாளை வந்து நாம் நினைவில் வைத்து நாளை நாள் விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆடி மாதத்தில் ஃபஸ்ட்டு வரக்கூடிய ரொம்ப விசேஷமான ஏகாதேசி.
அதனால் அசைவ உணவை நாளை நாள் தவிர்க்க வேண்டும். நாளை நாள் விரதம் கடைபிடிக்கணும். அதிகாலையில் எழுந்து வீடை வந்து சுத்தம் செய்திடணும், குளிக்கணும். பூஜை அறைகளில் பூஜை சாமான்கள் சுத்தம் செய்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த பூஜை சாமான்களுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அப்புறம் கலசம் வைக்கணும். கலசம் வைக்க சொம்பு தேவை. அதற்கு பெருமாளுடைய அந்த நாமம் இருக்குல்ல, அந்த நாமத்தை போட்டு துளசி மாலையை சுத்த வேண்டும். அந்த சொம்பில் வந்து நீரை நல்லா நிரப்பி பெருமாளுக்கு முன்னாடி வைக்கணும். அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துளசி இலை, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் வந்து போடணும். ஏன்னா இந்த சொம்பு தண்ணீர் அந்த தேவாமிர்தத்துக்கு சமம். அதனால் சொம்பு தண்ணீர் கண்டிப்பாக வைக்கணும். ஏன் இந்த சொம்பு தண்ணீர் வைக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, மாவிளக்கு படைத்து இந்த சொம்பு தண்ணீரை பெருமாளுக்கு படைத்தா பெருமாளுடைய மனம் குளிரும். இந்த சொம்பு தண்ணீரை அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம அனைவரும் பருகும்போது ஒரு அமிர்தத்தை பருகிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஆக்சுவலி இந்த தண்ணீரை குடிக்கிறதுனால உடலில் ஏதாவது வயிற்றில் பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த பிரச்சனைகள் சரியாகும். ஆக்சுவலி துளசி இலைக்கு, கற்பூரத்துக்கு, பச்சை கற்பூரத்துக்கு நிறைய ஒரு இது இருக்குது. அதாவது பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி இலை இதெல்லாம் மருத்துவ குணம் நிறைந்தது. நாம் சாப்பிடக்கூடிய மெடிசன்களில் இந்த பொருட்கள்லாம் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஆனால் அது நமக்கு தெரியாது. அதே நம்ம இந்த மாதிரி பச்சையாக சாப்பிடும்போது அதனால் நமக்கு நிறைய ஒரு இது வந்து உடல் ரீதியாக கிடைக்கும். அதனால் இந்த தீர்த்தத்தை நாளை நாள் பயன்படுத்துவது ரொம்ப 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 நல்லது. நம்மள நிறைய பேர் நினைக்கிறோம் இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அப்படின்ட்டு. ஆனால் உண்மையாலுமே இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். ஸோ நம்பிக்கையோட அந்த சொம்புல தீர்த்தத்தை வைத்து பெருமாளை மாவிளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. இதுதாங்க நாளை நாளுடைய ஸ்பெஷலு. இப்போ நான் இந்த வீடியோவில் நாளை நாள் இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா, ஆடி ஏகாதசியில் வெங்கடாஜலபதியை இந்த மாதிரியும் விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்தால் வேதனைகள் தீரும் என்று சொல்லப்படுது. அது எப்படி அப்படிங்கிற முறையும் உங்களுக்கு சொல்கிறேன். அது எப்படி அப்படிங்கிற முறையையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி அம்பாள் மட்டுமின்றி மகாவிஷ்ணு தன் பக்தர்களுடைய தேவைகளை, வேண்டுதல்களை, பிரார்த்தனைகளை உடனுக்குடன் நிறைவேற்றி தருவார். அது இந்த ஆடி மாதத்தில். ஆமாம், அம்மனுக்கு உகந்த ஆடி மாதத்தில் மகாவிஷ்ணுக்கு உகந்த நாளாக சுக்லபட்ச துவாதசி முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆடி மாதம் இதில் துளசி வழிபாடு அரிதான பல பலன்களை தரும். ஆடி மாத வளர்பிறை நாட்களில் விரதம் இருந்து துவாதசி வரையில் துளசியை வழிபட்டு வந்தால் ஐஸ்வர்ய பெருகும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். ஆடி மாத சுக்லபட்ச துவாதசியில் மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் மேற்கொண்டால் நினைத்ததெல்லாம் நடக்கும், கேட்டது எல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது.
சுக்லபட்ச துவாதசி திதியில் காலையில் வீட்டில் விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. வீட்டில் உள்ள பெருமாள் படத்துக்கு சந்தன குங்குமம் இடணும், துளசி மாலையை சாத்தணும். அப்புறம் என்ன, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யணும். இல்லை முடியாதவங்கிறவங்க விஷ்ணு சகஸ்ர அந்த நாமத்தை ஒலிக்க வைத்து அதை வந்து வீடு ஃபுல்லாக வந்து கேட்டு பெருமாளை வழிபாடு செய்யணும். அப்புறம் துளசியால் பெருமாளை அர்ச்சனை செய்யணும். அப்போ புளியோதரை அல்லது தயிர் சாதத்தை நைவேத்தியமாக செய்யணும். முடியும் எனில் சுக்லபட்ச ஏகாதசியில் மறுநாள் துவாதசியில் 2 நாட்களுமே பெருமாளை வழிபாடு செய்யுங்க. காலையிலே நீராடி பெருமாளுடைய திவ்ய நாமங்களை சொல்லி துளசியால் அர்ச்சித்து வழிபாடு செய்யுங்க. அதுவும் நாளை ஏகாதசி என்று புளியோதரையோ துவாதசி அன்று தயிர் சாதமும் பிரித்து கொண்டு நைவேத்தியம் செய்து மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யுங்க. இதில் ஸ்பெஷல் என்னன்னா, நாளை ஏகாதசி நாளில் அன்னதானம் செய்வது ரொம்ப மகத்தான பலன்களை வழங்கும். அதனால் அன்னதானம் செய்ய மறக்காதீங்க. அதோடு உங்கள் கோரிக்கைகளை நிவர்த்தி செய்து அருள்வார் வெங்கடாஜலபதி. ஏகாதசி திதியில் மகாவிஷ்ணுவை வழிபட்ட பின்னர் 5 பேருக்கு நீங்கள் கண்டிப்பாக அந்த புளிசாதத்தை உணவு பொட்டலை மாதிரி ரெடி பண்ணி வழங்கணும். தான தானியம் இதனால் பெருகும். அசையா பொருட்களான வீடு மனை என வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கெட்டும். வீட்டில் சிக்கல் பிரச்சனை என்றிருந்த கடன் தொல்லையிலிருந்து மீள்வீங்க. நல்ல உத்தியோகம் கிடைக்க பெறுவீங்க. ஆடி மாத சுக்லபட்ச ஏகாதசி துவாதசி என்றில்லாமல் மாதந்தோறும் ஏகாதசி துவாதசியில் பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. ஆக்சுவலி நாளை ஏகாதசியில் 5 பேருக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு ஏதேனும் உணவு பொட்டலம் வழங்கி வருவது பாவங்களை எல்லாம் போக்கும், புண்ணிய பலன்களை எல்லாம் பெருகும். வெங்கடவனை நாளை ஏகாதசியில் வேண்டுங்க, வேதனைகளை எல்லாம் தீர்த்தருள்வார் அந்த நாராயணர். ஆக்சுவலி பெருமாளுக்கு உகந்த மாதமாகவும் ஆடி மாதம் கருதப்படுது. அம்மனுக்கு எப்படி சிறப்பு பூஜைகள் ஆடி மாதத்தில் செய்யப்படுமோ அதே போல் பெருமாளுக்கும் சிறப்பு பூஜைகள் ஆடி மாதத்தில் செய்யப்படும். நாம் நினைக்கிற மாதிரி ஆடி மாதம் சாதாரண மாதம் கிடையாது, ரொம்பவே தெய்வீகமான மாதம். அதனால் ஆடி மாதத்தை கண்டிப்பாக தவற விடக்கூடாது. ஆடி மாதத்தில் நாளைய ஏகாதசி சிவபெருமானுக்குரிய சோமவார நாளில் வருது. அரியும் சிவனும் ஒன்று என்பதற்கேற்ப நாளை நாள் இந்த நாளில் ஏகாதசி வர்றதுனால சிவன் கோவிலுக்கு கூட நாளை நாள் வழிபாடு செய்யலாம். உங்களோட சக்திக்கேற்ப சிவன் கோவில்லையும் அன்னதானம் மாதிரி நாளை நாள் ஏதாவது பண்ணலாம். இல்லை எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க சிம்பிளாக நாளை நாள் காலையில் எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு நான் சொன்ன மாதிரி மாவிளக்கு ரெடி பண்ணி அதை ஒன்று மட்டுமாவது ஏற்றி பெருமாளை வழிபாடு செய்யுங்க.
அதை ஒன்று செய்தாலே நீங்கள் பலது செய்ததுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நாளைய திங்கட்கிழமை ஏகாதசியை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து இப்போ பயனடைஞ்சிங்கள, அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளைய ஏகாதசியுடைய சிறப்பை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு நாளை ஏகாதசியில் என்ன பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே பார்த்து கண்டிப்பாக இதை பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் போடப்படும். அதுவும் ஆடி மாதத்தில் இன்னும் நிறைய ஸ்பெஷல் விஷயங்கள்லாம் வந்து வரும். அதை பற்றிய தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.